ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஆறு. மௌனவிரத ஸ்ருததபோ அத்யயன ஸ்வதர்ம வியாக்யாரஹோ ஜப சமாதய ஆபவர்க்யா பிரயா பிராய பரம் புருஷதேது அஜிதேந்திரியானாம் வார்த்தா பவந்தி உதனவாத்ர து தாம்பிகானாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். மௌன மௌனம், விரத விரதங்கள், ஸ்ருத வேத ஞானம், தப தவம், அத்தியன சாஸ்திரங்களை கற்றல், ஸ்வதர்ம வார்ணாசிரம தர்மத்தை நிறைவேற்றுதல், வியாக்யா சாஸ்திரங்களை விளக்கி கூறுவது, ரக தனிமையான இடத்தில் வாழ்வது, ஜபம் மந்திர ஜபம், சமாதய சமாதியில் இருப்பது, ஆபவர்க்யா இவை முக்தி வழியில் முன்னேறுவதற்கான பத்து வகையான செயல்கள். பிராய பொதுவாக, பரம் ஒரே வழி, புருஷ பகவானே, தே இவை அனைத்தும், தூ ஆனால், அஜித இந்திரியானாம் புலன்களை கட்டுப்படுத்த முடியாதவர்களின், வார்த்தா வாழ்வதற்கான வழிகளாக, பவந்தி இருக்கின்றன, உத என்று கூறப்படுகிறது, ந இல்லை, வா அல்லது, அத்ர இது சம்பந்தமாக, தூ ஆனால், தாம்பிகானாம் பொய்யான தற்பெருமை கொண்டவர்களின். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானே முக்தி அடைவதற்கு பத்து வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அவை மௌனம் அனுஷ்டித்தல், விரதங்களை அனுஷ்டித்தல், எல்லா வகையான வேத அறிவையும் சேகரித்தல், தவங்களை செய்தல், வேதங்களையும் பிற வேத இலக்கியங்களையும் கற்றறிதல், வார்ணாசிரம கடமைகளை நிறைவேற்றுதல், சாஸ்திரங்களை விளக்கி கூறுதல், தனிமையான இடத்தில் வசித்தல், மௌனமாக மந்திரங்களை ஓதுதல் மற்றும் சமாதியில் ஆழ்ந்திருத்தல் என்பவை. வெவ்வேறான இந்த முக்தி வழிகளெல்லாம் பொதுவாக புலன்களை அடக்க முடியாதவர்களுக்குரிய ஜீவனோபாய வழிகளாகவும் பொருளீட்டும் தொழில்களாகவும் மட்டுமே இருக்கின்றன. இத்தகைய மனிதர்கள் பொய்யான தற்பெருமை கொள்வதால் இந்த வழிமுறைகள் வெற்றியளிக்காமலும் போகலாம். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பாகவதம் ஆறாவது ஸ்கந்தம் முதல் அத்தியாயம் பதினைந்தாவது பதம் பின்வருமாறு கூறுகிறது. கேசித் கேவலயா பக்தியா வாசுதேவ பராயண அகம் துன்வந்தி கார்ஸ்னேன நீஹாரம் இவ பாஸ்கர. பரிபூரணமான தூய பக்தி தொண்டை மேற்கொண்டுள்ள ஒருவரால் மட்டுமே பாவச் செயல்களின் களைகளை மீண்டும் முளைக்காதபடி பிடுங்கி எறிய முடியும். இத்தகைய மனிதர் மிகவும் அரிதானவர். சூரியன் தன் கதிர்களால் மூடுபனியை உடனே அகற்றிவிடுவது போல பக்தி தொண்டை நிறைவேற்றுவதாலேயே அவரால் இதை செய்துவிட முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தின் மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருள் இதுவே. பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலையடைவதே மனித வாழ்வின் உண்மையான குறிக்கோளாகும். இந்த விடுதலையை பல வழிகளில் அடையலாம். தபசா பிரம்மச்சரியேன சமேன ச தமேன ச. ஆனால் இவை எல்லாமே கிட்டத்தட்ட பிரம்மச்சரியத்துடன் துவங்கும் தவத்தையே சார்ந்து உள்ளன. பகவான் வாசுதேவரின் தாமரை பாதங்களில் பூரணமாக சரணடைந்தவர்கள் வாசுதேவ பராயண மௌனம், விரதம் முதலியவற்றின் பலன்களை பக்தி தொண்டினால் தானாகவே அடைகின்றனர் என்று சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார். அதாவது மௌனம் முதலான முறைகள் அவ்வளவு சக்தி வாய்ந்தவை அல்ல. ஒருவன் பக்தி தொண்டை மேற்கொள்ளும் பொழுது இவையெல்லாம் சுலபமாக நிறைவேற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.